வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் 38வது கதைப்பகுதி. அந்த பாத பூஜை வைபவமும் அதைத் தொடர்ந்து விருந்து உபசாரமும் கூட நடந்து முடிந்தது. 108 பாகவத தோத்தமர்களுக்கும் வேஷ்டியும் மேல் வஸ்திரமும் கூடவே 11 பக்கோடா நாணயங்களும் வைத்து வழங்கப்பட அவர்கள் அவ்வளவு பேரும் கோஷ்டியாக நிறைந்த மனதோடு விட்டலாச்சாரியாரையும் மன்னாரையும் வாழ்த்திவிட்டு விடை பெற்று கொண்டனர். அவர்கள் சென்ற சில நிமிடங்களில் ஒருவர் மூச்சிறைக்க வந்து நின்றார். வந்தவர், அடடே, நான் இங்கு வந்து சேர்வதற்குள் பாத பூஜையும் விருந்தும் முடிந்து போய்விட்டதா? பரவாயில்லை, வழியில் பயணக்களைப்பில் கண்ணயர்ந்து விட்டேன். அது சரி, எனக்கு பதிலாக இடம்பெற்ற அந்த பாகவத தோத்தமர் யார் என்று கேட்கவும் விட்டலாச்சாரியாருக்கு பகீர் என்றது. தன்னோடு சேர்ந்து அந்த சத்காரியத்துக்கு உதவியவர்களிடம், வந்தது 108 பேரா இல்லை 107 பேரா என்று கேட்டார். அவர்களும் 108 பேர்தான். மிகச் சரியாக 108 வேஷ்டிகளும் மேல் வஸ்திரமும் தான் வாங்கப்பட்டன. அப்படி ஒருவேளை 107 பேர்தான் வந்திருந்தால் ஒரு தட்டு மிஞ்சி இருக்க வேண்டுமே என்றனர். வந்தவரோ, அது எப்படி, நான் தானே 108வது நபர் என்றார். விடை அன்று இரவு கனவில் கிடைத்தது. மன்னாரின் கனவில் தோன்றிய கண்ணன், தாமதமாக ஒருவர் வந்ததற்கு காரணம் நானே. நான் வைகுண்டத்தில் மேற்கொள்ளும் தாமசியாகிய நித்திரையில் ஒரு துளி பங்கை அவருக்கு வழங்கினேன். அவரும் கண்ணயர்ந்து விட்டார். அதுதான் சாக்கு என்று நானும் ஒரு பாகவதோத்தமனாக வந்து கலந்து கொண்டேன். கண்ணங்கரேல் என்று கிருஷ்ண வர்ணத்தில் வந்தது நான் தான். அவரது உபவாச கணக்குக்கு நான் அளிக்க வேண்டிய தரிசனத்தை அளித்து விட்டேன். ஆனால் அவருக்கு தான் என்னை காண பிடிக்கவில்லை. பாவம், அவர் என்ன செய்வார்? அவர் ஜாதக கணக்கு அப்படி. உபதேசம் செய்கிறவன் அதன்படி நடக்கின்றவனாக இருக்க வேண்டும். அதுவே அழகு. விதிகளை படைத்த நானே அதை மீறுவதும் அழகில்லையே. கண்ணன் கனவில் கேட்டுவிட்டு மறைந்தும் போனான். அப்போதே கண் விழித்து எழுந்த மன்னார் அதை விட்டலாச்சாரியாரிடம் சொன்னபோது அவருக்கு கண்ணீர் தான் பெருகியது. கிருஷ்ணா, உன் தந்திரத்தால் நீ ஒரு கல்லில் இரு மாங்காய் அடிப்பது போல எனக்கு தரிசனமும் தந்து என் விதி கணக்கையும் காப்பாற்றி விட்டாய். நான் உன்னை பார்ப்பது பெரிதுதான், அதைவிட பெரிதல்லவா நீ என்னை பார்ப்பது? என் வரையில் அது நிகழ்ந்ததே, அதற்காக நான் உனக்கு நன்றி கூறுகிறேன் என்று கைகளை கூப்பத் தொடங்கிவிட்டார் விட்டலாச்சாரியார். இந்த செய்தியும் ஊருக்குள் வேகமாக பரவிவிட்டது. அடடே, கிருஷ்ணன் இருப்பதும் முனைந்தால் அவன் வருவதும் சாத்தியம்தான் போலிருக்கிறதே என்று பலரும் நினைக்கத் தொடங்க, ஒருத்தி மட்டும் கிருஷ்ணனை அந்த யசோதை போல நிரந்தரமாக தன்னோடு தங்க வைத்துக் கொள்ளவே தீர்மானித்தாள். கண்ணா, நான் இந்த நொடி முதல் உன் தாய். என் கையால் நீ உண்ணாத வரை நானும் உண்ண மாட்டேன். தேவகிக்கும் யசோதைக்கும் மட்டும்தானா உன் கருணை, எனக்கில்லையா என்று உபவாசம் இருக்க தொடங்கிவிட்டாள். அவள் பேர் பாஞ்சாலி. சரி வாங்க, இப்ப கதைக்குள்ள போகலாம்.
ஒரு பக்கம் மன்னாருடைய ஜீவசமாதி பிளந்திருக்கு. திரௌபதி அம்மன் கோவில்லையும் செவர்களில் விரிசல், குளத்தில் இருந்த மீனெல்லாம் இறந்து போகிருந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதையெல்லாம் இன்றைய கதை பகுதியை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்பொழுதும் சாம்பிராணி வாசத்தோடவும் நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்கிற அந்த இடத்துல இன்னைக்கு செடிகளெல்லாம் பிடுங்கி போட்ட மாதிரி ரொம்ப வாட்டத்தோடு இருக்குது. மழையே இல்லாமல் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் கூட செடிகள்லாம் இந்த மாதிரி அங்கே இருந்தது கிடையாது. ருத்ராவும் நடந்து வராரு. சமாதி கிட்ட வந்தவர் தன்னுடைய ஷூவை கலட்டுறாரு. மற்றவங்களும் அதை பார்த்துட்டு ஷூவை கழட்டிட்டு கிட்ட போகிறாங்க. ஒரு மதிப்பும் மரியாதையும் கலந்த உணர்வோட ருத்ரா பக்கத்தில் போகிறாரு. அவருடைய கண்களுக்கும் அந்த எலும்பு குவியல் தூளாக இருக்கிறதும் அது மேலே ஒரு பாம்பு இருக்கிறதும் அவருக்கு தெரியுது. ருத்ராவை சுற்றி அவரை சேர்ந்த டிபார்ட்மெண்ட் ஆட்கள்லாம் நின்றுட்டுருக்காங்க. அதில் ஒருத்தர்கிட்ட ஒரு நெருடல் இருக்குது. அதை ருத்ராவும் கவனிக்கிறாரு. அவர் பேர் பால்ராஜ். என்ன பால்ராஜ், கஜானாவை உடைக்கிற மாதிரி சமாதியை உடைச்சிருக்கானுங்களே, இதில் என்ன இருந்திருக்க முடியும்னு தோணுதா? ஆமாம் சார், ஒருவேளை அந்த பைராகி மகான்களோட மண்டை ஓடு அப்புறம் எலும்பு இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதாவது பூஜை கீஜை செய்கிறவனா இருப்பானோ? அந்த கோணத்தில் தான் யோசிக்கணும். அதே சமயம் இந்த இடமே களை இழந்து போயிருக்கிறதையும் பாருங்க. செடி கொடியெல்லாம் பேசாதே தவிர அவைகளுக்கும் நம்மளை போலவே உணர்ச்சி உண்டுன்னு நிரூபித்தவர் நம்ம ஜெகதீஷ் சந்திரபோஸ். அந்த அடிப்படையில் பார்த்தா இங்கே இப்படி நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடந்ததுக்காக இந்த தோட்டத்தில் இருக்கிற அவ்வளவு செடிகளும் வருத்தப்பட்டு வாடி கிடக்கிற மாதிரி தெரியலை. அது நாம் பார்க்குற கோணத்தை பொறுத்த விஷயம் சார். பாம்பு ஒன்று செத்து கிடக்கிறத கவனிச்சிங்களா? அநேகமாக அது இங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற பாம்பாக இருக்கலாம். சமாதியை உடைக்க போகிறப்ப வந்திருக்கலாம். அடித்து கொன்று போட்டதாக தான் எனக்கு தோணுது. நம்ம விஜிலன்ஸ் பார்வைக்கு தண்ணி காட்டிட்டு எப்படி சார் இருந்தாலும் தப்பி இருக்க முடியும்? எப்பவுமே காப்பான் பெருசா கள்ளன் பெருசானா கள்ளன் தானே பெரியவன். இது என்ன நமக்கு தெரியாத ஒரு விஷயமா என்ன? இருந்தாலும் மாயம் மந்திரம்னு பண்ணிக்கிட்டு திரிகிற கிரிமினல்கள் எப்பவும் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு நெருடலாக தானே இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அந்த ஜீவசமாதியை சுற்றி வராங்க. அதுக்குள்ளேயும் ஊருக்குள்ளே இருந்து நிறையா பேர் இங்கே வர ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கெல்லாம் அன்புமணியும் இருக்கான். அவன் முகத்தில் அதீத பரபரப்பும் ஒரு பதற்றமும் இருக்குது. அது ருத்ராவுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியுது. ஐயா, எங்கள் ஊர் இப்போ பழைய ஊரே இல்லைங்க. எப்பேற்பட்ட ஊர் தெரியுங்களா எங்கள் ஊர்? அந்த கிருஷ்ணன் காலடிப்பட்ட ஊரியா. இப்போ என்னென்னவோ நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் ஊருக்குள்ளே தான் குழப்பம்னா அது இப்போ இங்கே சமாதி வர வந்துடுச்சு ஐயா அப்படின்னு ஒருத்தர் பொதுவாக ருத்ராவை பார்த்து புலம்புறாரு. அப்படியே அன்புமணியை கை காட்டி, இதோ இந்த பிள்ளையோட தங்கச்சியையும் காணும் சார், நேற்று சாயங்காலம் வீட்டை விட்டு போன பொண்ணு எங்கே இருக்குன்னே தெரியலை அப்படின்னு சொல்லவும் அன்புமணியும் கலங்கின கண்களோட ருத்ராவை பார்க்குறான். அன்புமணியை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு ருத்ரா. என்ன அன்புமணி, உன் தங்க கோமதியை காணோமா? ஆமாம் சார், நான் தேடாத இடமில்லை. இதை ஏன் என் கவனத்துக்கு கொண்டு வரல? பொழுது விடியட்டும் உங்களை பார்ப்போம்னு நினச்சேன். ஆனால் விடிஞ்ச உடனே இங்கே சமாதி பிளந்து கிடக்குதுன்னாங்க. இந்த சமாதியும் இடமும் எங்கள் குடும்பத்தோட பராமரிப்பில் தாங்க இருக்குது. இதை பார்த்துக்கிற தாண்டவராயசாமி எனக்கு பெரியப்பா முறையாகுது.
இந்த மன்னார் சாமி தான் எங்கள் குலதெய்வமே. ஆமாம், உன் சந்தேகமும் அந்த பைராகி மேலே தானே? வேறு யார் சார் சந்தேகப்பட முடியும்? அவர் தானே புரியாத ஒரு புதிராக இருந்துக்கிட்டே இருக்கார். அதோட என் தங்க நேற்று இங்கே வந்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மன்னார் சாமி எங்கள் குலசாமி மட்டும் இல்லை, நாங்கள் அவரோட வம்சம்தான். எங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் இங்கே தான் வருவோம். இங்கே வந்து கும்பிட்டுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் சரியாயிடுங்கிறது எங்கள் நம்பிக்கை. சரி, நீ தைரியமாக இரு. உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். தமிழழகன் இப்போ பூரணமாக குணமாகிட்டான். அது மட்டும் இல்லை, உன் தங்கையை காதலிச்சதையும் ஒத்துக்கிட்டான். ஆனால் பைராகி பற்றி கேட்டால் மட்டும் அவன்கிட்ட தெளிவான பதில் இல்லை. அதே போல் யக்ஞன் பிழைச்சிக்கிட்டதையும் அவனால் நம்ப முடியலை. யக்ஞனும் நல்லா பேசினான். அவனுக்கு தனக்கு எப்படி இப்படி ஆச்சுன்னு மட்டும் சொல்ல தெரியலை. தமிழழகன் நல்லா ஆயிட்டாங்கிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இப்போ பார்த்து என் தங்கச்சி இப்படி காணாமல் போயிட்டாளேன்னு வருத்தமாகவும் இருக்குது. சரி, நீ இப்போ ஒரு காரியம் பண்ணு. உன் தங்கச்சியை கடத்தினது அந்த பைராகி தானே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடு. இந்த நொடி வர இந்த ஊரில் இருந்து அந்த ஆள் மேலே கம்ப்ளைண்ட்டே கிடையாது. கம்ப்ளைண்ட் இல்லாமல் அந்த ஆளை தேடவோ இல்லை தண்டிக்கவோ எங்களுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. சரி சார், நான் இப்போவே வீட்டுக்கு போய் எழுதி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவசியம் இல்லை. ஜீப்பில் டிரைவர் கிட்ட பேப்பர் பேனா கேள், தருவார். ஜீப் பானட் மேலே வச்சு எழுது. அப்படியே செய்கிறேன் சார். ஏன் சார், அந்த பைராகி இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா சார்? தெரியாது அன்புமணி. ஆனால் என் கணக்கு சரியாக இருந்தால் அந்த நபர் நிச்சயமாக திரௌபதி கோவிலுக்கு வந்தே தீருவார். எதை வச்சு சார் அப்படி சொல்கிறீங்க? அது உனக்கு எதுக்கு, நீ நான் சொன்னதை செய்ய அப்படின்னதும் இவனும் அங்கேருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் தூரம் போனவரை ருத்ரா கூப்பிடவும் இவனும் திரும்பி பார்க்குறான். இந்த சமாதி பற்றியோ இல்லை இது ஜீவ சமாதி ஆனதை பற்றியோ உன் குடும்பத்துக்கு ஏதாவது தெரியுமா? நீங்கள் என்ன சார் கேட்குறீங்க? இல்லை, இந்த மன்னார் ஓம் வம்சம் தானே, அப்படின்னா இவர் யார்? இங்கே எப்படி ஜீவசமாதி ஆனார்? அது எந்த வருஷங்கிற தகவல்லாம் இருக்கும் தானே? எப்படியும் 300 வருஷத்துக்கு மேலேன்னு மட்டும் தெரியும் சார். மன்னார் சாமி பற்றி ஒரு ஜோசியக்காரர் எழுதின ஒரு ஏட்டுச்சுவடி இருந்ததாகவும் அது காணாமல் போயிட்டதாகவும் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. வேறு எதுவும் எனக்கு தெரியாது. சரி, இந்த சமாதிக்குள்ள மன்னாரோட உடம்பு மட்டும்தான் அடக்கம் செய்யப்பட்டதா, வேறு எதுவும் அதோடு இருந்ததா? தெரியாது சார். ஆனால் எங்கள் மன்னார் சாமி கடைசியாக அடக்கமானது வர அந்த சுவடி கட்டும் இருந்ததா எங்கள் அப்பா சொல்லுவார். சரி, நீ போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடு. அன்புமணி இங்கேருந்து போயிடுறான். இந்த பால்ராஜன் ஒரு ஆஃபீஸர் இருந்தார்ல, அவர் பக்கத்தில் வர்றாரு. என்ன சார், ஏதாவது க்ளூ கிடைச்சதா? க்ளூவெல்லாம் எதுவும் கிடைக்கல பால்ராஜ். ஆனால் இந்த சமாதி பற்றி ஒரு ஏட்டுக்கட்டு இருக்குது, அது அந்த பைராகி கிட்டே இருக்குது. அதை படித்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சமாதியை ஒரு மனுஷர் உடைச்சிருக்காரு. சமாதிக்குள்ள டெட் பாடியை கடந்து என்னவெல்லாம் இருக்கும்னு யோசிச்சா ஒருவேளை இது எதுக்கு நடந்ததுன்னு தெரிய வரலாம். அதை வச்சே அடுத்து என்ன நடக்கும்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். என்ன சார் நீங்கள் எகிப்தில் பிரமிடுகளில் தான் டெட் பாடிகளோட அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களையெல்லாம் சேர்த்து வச்சு மூடுவாங்கன்னு படிச்சிருக்கேன். இது ஒரு சாமியார் சமாதி. இங்கே சமாதிக்குள்ளே என்ன வைக்க முடியும்?
ஒருவேளை அவர் கும்பிட்ட சாமியையும் தன் கூட சேர்த்து புதைச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை ஏதாச்சும் எந்திர தகடு அப்படி இப்படின்னு ஏதாவது இருக்கலாம். எந்திர தகடு, சாமி, இந்த மாதிரி இன்னும் ஏதாவது உட்கார்ந்து தான் யோசிக்கணும். யோசிங்க. பைராகிக்கு அதனால் பயன் இருக்கணும். அதுலேயும் அந்த பைராகி அசாதாரணமான ஒரு பேர் வழி. முடிஞ்சால் என்னை கைது செஞ்சுக்கோங்கன்னு சொன்ன ஒரு ஆள். இதெல்லாம் மனசில் வச்சு யோசிங்க. யோசிக்கிறேன். இப்போ என்ன சார் பண்ண? கிளம்புவோம். வழக்கம் போல் இங்கே 2 பேரை காவலுக்கு போடுவோம். குதிரை போயிட்ட பிறகு லாயத்தை பூட்டுற மாதிரி தான் இதுவும். ஆனாலும் நமக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கே, அதை மீற முடியாதே. கேட்டுக்கிட்டே போலீஸ் ஜீப் கிட்ட வர்றாரு ருத்ரா. அன்புமணியும் கம்ப்ளைண்ட் எழுதி முடிச்சுட்டு இவர்கிட்ட கொடுக்குறான். ருத்ராவும் அன்புமணியை பார்த்தபடியே ஒரு போலீஸ்காரர் அழைச்சி, திரௌபதி அம்மன் கோவில் பூசாரியையும் கொஞ்சம் நான் கூப்பிட்டதா கூப்பிட்டுவாங்க, அவர் திரும்பி அங்கே போகிற வர கோவில்லையும் 4 பேர் காவலுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த போலீஸ்காரரும் வேகமாக கிளம்புறாரு. இந்த பக்கம் போலீஸ் ஜீப்பில் ஒரு சின்ன கேமரா ஒன்று இருக்குது. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது.